கோச்சர், இன்றைக்கான பதிவு என்னென்னா, மாடி தோட்டத்தில் மல்லி வந்து எல்லாம் தனித்தனியாக சின்ன சின்ன ஜாடியில் இருக்குது. அதை என்ன பண்ண போகிறோம், இந்த 15க்கு 15, இந்த 15க்கு 15 க்ரோ பேக்கில் எல்லாத்தையும் ஒரே இதுவாக மாற்ற போகிறேன். ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது எல்லாத்தையுமே ஒரே இடத்த எடுத்து சேவ் பண்ணிட்டோன்னா கொஞ்சம் இடம் ஸ்பேஸ் அதிகமாக கிடைச்ச மாதிரி இருக்கும். அங்கே வேறு ஏதோ ஒரு செடி நம்ம வைக்கலாம். வாங்க நம்ம அதை என்னென்ன பார்க்கலாம். இது பாருங்கள், இது இங்கே இருக்கிற எல்லாத்தையுமே எடுத்து இந்த க்ரோ பேக்கில் வைக்க போகிறோம். வாங்க அதை நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்து செடி. இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஸ்டெம்மு மொத்தமாக இருக்கும் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாருங்கள் எந்த அளவுக்கு மொத்தமாக இருக்கும் பாருங்கள். இது கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு மேலே இருக்கும் அந்த செடியெல்லாம் என்கிட்ட. இப்போ தான் ப்ரூனிங் பண்ணி விட்டேன். ப்ரூனிங் பண்ணி விட்டு எல்லாம் மீண்டும் மொக்கு வைக்க ஆரம்பிக்குது, தெரியுதுங்களா? இப்போ தான் ப்ரூனிங் பண்ணி விட்டேன். இன்னும் ஒரு மாதம் இருக்கும். இப்போ ப்ரூனிங் பண்ணி விட்டு அதுக்குள்ளே துளுத்து எல்லாமே மொக்கு வைக்க ஆரம்பிச்சிச்சு. சரி, அதுக்குள்ளே அதை எடுத்து நம்ம வேறு ஏதாவது பேக்கில் மாற்றிடலாம் அப்படின்றதுக்காக இப்போ அந்த பேக்கில் நம்ம மாற்ற போகிறோம். வாங்க நம்ம அதை பார்த்துக்கலாம். இப்போ இவரை கொஞ்சம் வெளியில் எடுக்கணும், அதனால் கொஞ்சம் டஃப்பு கொடுப்பாரு. பாருங்க, நல்லா கோனைஸ் மாதிரி கையில் வந்துச்சு. இது பாருங்க, நம்ம கொட்ட வேண்டிய மண்ணுக்குள்ள எந்த அளவுக்கு மண்புழு இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? மண்புழுக்கள் அவ்வளோ இருக்குது. ஒன்று மேக்ஸிமம் பார்த்தா 2 செடி தான் வைக்க முடியும்னு நினைக்கிறேன். அதை பார்ப்போம் என்ன என்ன இருக்குதுன்னு. இப்போ ஒரு சிமெண்ட் ஜாடி நமக்கு காலி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து வெயிட்டாக இருக்கிறதுனால கீழே எடுத்துகிட்டு போயிட போகிறோம். ஏன்னா சிமெண்ட் ஜாடியை பொறுத்தவரையும் மாடியில் வச்சா ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அதனால் இதை நம்ம கீழே எடுத்துகிட்டு போயிட்டு வேறு ஏதாவது செடி வைக்கலாம். அடுத்தது இந்த மண் ஜாடி. நல்லா டைட்டாகவே இருக்குது மண். வரலன்ற பட்சத்தில் உங்களுக்கு சைடில் தட்டினா கொஞ்சம் மண்ணெலாம் இறுகி இலகி கொஞ்சம் லூஸ் ஆகிடும். இதை பாருங்கள், வந்துச்சா? அந்த மாதிரி சைடில் தட்டுறப்ப இலக்குனா வந்துடும். இப்போ மல்லிகைப்பூ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மறுநடவு பண்ணியிருக்கோம். மறுநடவு பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக உயிர் நீர் ஊற்றணும். அது உங்களுக்கு சொல்லியிருப்பேன் இருக்கேன். எந்த செடியை நடவு பண்ணாலும் ஒரு உயிர் நீர்ன்றது கண்டிப்பாக கம்பல்சரி ஊற்றணும்னு.
ஊற்றியாச்சு. வாங்க, எப்படி செடி காட்டுங்க. இப்போ 15க்கு 15 க்ரோ பேக்கில் மொத்தம் 3 செடி நம்ம நட்டிருக்கோம். இப்போ இந்த கேப்லாம் தெரியாத அளவுக்கு நம்ம மண்ணு கொட்டணும். கண்டிப்பாக வேர் தெரியாத அளவுக்கு நம்ம மண்ணு கொட்டணும். கண்டிப்பாக அந்த வேலையை நம்ம அப்புறமேட்டா பார்க்கலாம். மேலும் தகவலுக்கு நம்ம MS கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.